ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema இண்டஸ்ட்ரியில் நடக்கக்கூடிய தினசரி அப்டேட்ஸை பார்க்கலாம் வாங்க. லைக்கா ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில் T.J.ஞானவேல் அவங்களுடைய டைரக்ஷனில் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவங்களுடைய வேட்டையன் படம் வந்து ரெடியாக இருக்குது ரிலீஸ்க்காக. அண்ட் இந்த படத்துக்கு அனிருத் அவர்கள் இசையமைச்சிருக்காங்க. இந்த படத்தில் ரஜினிகாந்த் அவர்களோட சேர்ந்து ஃபஹத் ஃபாசில், அமிதாப் பச்சன், அப்புறமா ராணா டகுபதி, வெங்கடேஷ் பல பேர் வந்து நடிச்சிருக்காங்க, மஞ்சு வாரியர் முதல் கொண்டு. அண்ட் இந்த படத்தினுடைய சாங்ஸ் எல்லாமே வந்து சூப்பர் ட்ரெண்டிங்கில் இருக்குது. அண்ட் இப்போ ரீசெண்டாக படத்தினுடைய ட்ரைலர் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுவும் வந்து சூப்பர் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் படம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அக்டோபர் 10 அன்னைக்கு உலகம் ஃபுல்லாக ரிலீஸ் ஆக போகுதுன்றது ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதில் இப்போ சின்னதாக ஏதோ சிக்கல் இருக்குன்ற மாதிரியும் பேச்சு வந்து அடிப்படுது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. பட் எனிவே தலைவரை ஆன் ஸ்க்ரீனில் பார்க்கறதுக்கு எல்லாருமே வந்து ரெடியாக இருக்கிறாங்க. திருப்தி திம்ரி இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோ ஷூட் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம். தளபதி விஜய் அவர்களுடைய கோட் திரைப்படம் AGS ENTERTAINMENT அவங்க தான் தயாரிச்சிருந்தாங்க. வெங்கட் பிரபு அவர்களுடைய டைரக்ஷனில் யுவன் சங்கர் ராஜாவுடைய இசையில். அண்ட் இந்த படம் வந்து இப்போ OTTயில் ரிலீஸ் ஆயிருக்குது. அண்ட் அதுக்கு முன்னாடியே படத்தினுடைய OST original sound track வந்து 4 சாங்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. யூடியூப்பில் செம்ம வைரலாக போயிட்டு இருந்தது. அண்ட் இப்போ OTTலையும் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங் நம்பர் 1ல் இருக்குது. அவ்வளவு பேர் வியூஸ் வந்து போயிட்டுருக்குது. ஆனால் இதில் இன்னொரு என்ன பார்த்தீங்கன்னா இப்போது OTTயில் ரிலீஸ் பண்ணும்போது உங்களுக்கு டைரக்டர்ஸ் வெர்ஷன், அன்கட் வெர்ஷன் வந்து ரிலீஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க. பட் அதில் ஏதோ சின்ன பிரச்சனையாக இருக்கிறதால இப்போ நம்ம தியேட்டரில் பார்த்த அதே வெர்ஷன் தான் இப்போ OTTலேயும் ரிலீஸ் ஆயிருக்குது. நிம்ரத் கௌர் இப்போ ரீசெண்டாக அவங்களோட கேஷுவலாக வீட்டில் சாப்பிட்ற மாதிரியான ஒரு ஃபோட்டோ பிங்க் ஸ்ட்ரைப் ஷர்ட்டோட டெனிமோட மேட்ச் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் தான் உங்களுக்காக. வாசவி என்டர்டெயின்மெண்ட்டுடைய தயாரிப்பில் அர்ஜுன் சர்ஜாவுடைய எழுதி ஏபி அர்ஜுன் அவங்களுடைய டைரக்ஷனில் துருவ் சர்ஜா மற்றும் வைபவ் அவங்களுடைய நடிப்பில் இப்போ உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்ருக்கக்கூடிய திரைப்படம் தான் வந்து மார்டின். அண்ட் இந்த படத்துக்கு மணி சர்மா மற்றும் ரவி பஸ்ரூர் அவங்க ரெண்டு பேருமே இசையமைச்சிருக்காங்க. அண்ட் இந்த படம் அக்டோபர் 11 அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது. இப்போ இவங்க ரெண்டு பேருடைய இசையிலே சேர்ந்து இந்த படத்தினுடைய ஆந்தம் சாங் வந்து ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் இருக்குது.
Ritika Singh white lace pattern shirt and top co-ord settle வந்து அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸு இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க ரொம்ப பிஸியாக வேட்டையன் படத்தினுடைய ப்ரொமோஷனில் இருக்கிறாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம். ஸ்டோரிஸ் பை the ஷோர்ன்ற தயாரிப்பு நிறுவனத்து மூலயமா கௌஷிக் கிருஷோடைய இசையில் ஸ்ரீராம் ஆனந்த் சங்கருடைய டைரக்ஷனில் இப்போ உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்ருக்கக்கூடிய திரைப்படம் தான் ராக்கெட் டிரைவர். அண்ட் இந்த திரைப்படம் வந்து இப்போ இந்த மாதம் அக்டோபரில் ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் இந்த படத்தினுடைய தமிழ்நாடு உரிமத்தை வந்து கார்த்திக் ரவிவர்மா அவங்க வாங்கி அவங்க தான் வந்து தமிழ்நாட்டில் ரிலீஸ் பண்ணுறாங்க. அந்த அப்டேட்டை படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. மிருணாளினி ரவி லாவெண்டர் கலரில் ஷராரா செட்டில் அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸை இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு எக்கச்சக்கமான லைக்ஸ் அவங்களுடைய ஃபேன்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். நந்தமுரி அவங்களுடைய தயாரிப்பில் சிவா கொரடலாவுடைய டைரக்ஷனில் ஜூனியர் என்டிஆர் மற்றும் ஜான்வி கபூருடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிட்டுருக்கக்கூடிய திரைப்படம் தான் வந்து தேவாரா பார்ட் 1. September 27 வந்து ரிலீஸ் ஆயிருந்தது. படம் ரிலீஸ் ஆகி 6 நாள் முடிஞ்சு இந்த படத்தினுடைய பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனை GBOC அவங்க வந்துட்டு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. 366 கோடி இந்த 6 நாள் கலெக்ஷன் ஆகி சாதனை படைச்சிருக்குதுன்னு இதை வந்து ஜூனியர் என்டிஆர் ஃபேன்ஸ்லாம் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. மாயா அலி அவங்க ரீசெண்டான ஃபோட்டோஸ் இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக.
மெட்ராஸ் என்டர்டெயின்மெண்ட்ஸினுடைய தயாரிப்பில் பிரேம்குமாருடைய டைரக்ஷனில் த்ரிஷா மற்றும் விஜய் சேதுபதியுடைய நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் 96. அண்ட் இந்த படம் ரிலீஸ் ஆகி 6 வருஷம் முடிஞ்சிருக்கிறத முன்னிட்டு படத்துக்கான அந்த 6 இயர்ஸ் அப்படின்ற அந்த செலிப்ரேஷன் மெமரிஸாக வந்துட்டு மக்களுக்கு நன்றி சொல்கிற விதத்தில் படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. அண்ட் இதில் இப்போ என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆன மெய்யழகன் படத்தையும் பிரேம்குமார் தான் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அவருடைய 6th இயரில் இப்போ அடுத்த படத்தினுடைய ரிலீஸும் நடந்திருக்குது. பிரியங்கா சோப்ரா இப்போ ரொம்ப பிஸியாக அவங்களோட நெக்ஸ்ட் மூவினுடைய ஒர்க்கில் இருக்கிறாங்க. அண்ட் அப்போ அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் ப்ளஸ் அவங்க ரீசெண்ட் ஈவெண்ட்டில் அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் கொலாஜ் பண்ணி இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக. BTG யூனிவர்சலுடைய தயாரிப்பில் ரெட் ஜெயினுடைய வெளியீட்டில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் டிமான்டி காலனி 2. அஜய் ஆர் ஞானமுத்து அவங்களுடைய டைரக்ஷனில் இந்த படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் அருள்நிதி மற்றும் பிரியா பவானி சங்கர் நடிச்சிருந்தாங்க. அண்ட் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகி 50 டேஸை கடந்து வெற்றிகரமாக ஓடிட்டுருக்குது. பிளாக் பஸ்டர் ஹிட் அப்படின்ற அப்டேட்டை படக்குழுவினர் மகிழ்ச்சிகரமாக அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் தெரிவிச்சிருக்கிறாங்க. சித்ரகண்டா சிங் அவங்க பாடிகானில் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா bead work and full zardozi work பண்ணியிருக்கக்கூடிய காசெட் பேட்டர்னில் அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸை இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக. இனி இதே போல் நிறைய சினிமா அப்டேட்ஸ், உங்களுக்கு பிடித்தமான செலிபிரிட்டி அப்டேட்ஸ்லாம் காத்துட்ருக்கு நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில். அது வரைக்கும் உங்களுக்கு உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay X தளத்தையும் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Take care and bye.